காந்தி மது ஒழிப்புக்கு போராடியவர் அவருக்கு இவர் மரியாதை செய்யல மது ஒழிப்பு மாநாடு நடத்துகிறாரு அவருடைய கொள்கைக்கே அது எதிராக இருக்குமோ அப்படின்னு சொல்றாரு அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா திருமாவளவன் தினந்தோறும் பாட்டில திறக்கக்கூடிய ஆள் அப்படின்னு சொல்கிறாங்க அக்கா தமிழிசைவர்களை நீங்கள் குடிக்க மாட்டீர்கள் என்று நான் நம்புகிறேன் உங்களுக்கு குடிப்பழக்கம் இருக்காது என்று நான் நம்புகிறேன் நானும் எனக்கு எனக்கு அந்த பழக்கம் நேற்று பேசியதெல்லாம் வியப்பாக இருக்கிறது ஏனென்றால் அவர்கள் இவ்வளவு நாட்கள் அந்த கூட்டணியில தான் இருந்தாங்க அந்த கூட்டணியில இருந்து கொண்டு அவர் மதுவிலக்கை பற்றி எந்த கொள்கையும் இதற்கு முன்னால் எடுத்து வைக்கவில்லை திடீரென்று தனக்கு அதிகப்படியான இடங்கள் வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் தனது கட்சியை சார்ந்தவரையே ஒருவரை கூப்பிட்டு பேட்டி கொடுக்க சொல்லி எங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் எங்களுக்கும் பங்கு வேணும் என்று சொல்ல வைத்து ஆக ஒரு அப்பட்டமான அரசியல் நாடகத்தை தான் நடத்தி கொண்டிருக்கிறார் அதே போல மத்திய மதுவிலக்கு கொள்கையை அறிவிக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள் மாநிலத்திற்கு சுயாட்சி மாநிலத்திற்கெல்லாம் அதிகாரம் என்று சொல்லும் அவர்கள் இன்று இந்த கொள்கைக்கு மட்டும் மத்திய அரசுக்கு அதிகாரம் இருக்கிறது என்று சொல்கிறார்கள் ஆக இது அப்பட்டமான ஒரு அரசியல் நாடகத்தை நீங்கள் நடத்தி காண்பிக்கிறீர்கள் அது மட்டும் அண்ணன் திருமாவளவன் இந்த அளவிற்கு தரம் தாழ்ந்து போவார் என்று நான் எனது அரசியல் வாழ்க்கையில நான் நினைக்கவே இல்லை ஏனென்றால் நேற்று அவர் காந்தி படத்திற்கு சிலைக்கு மாலை அளிக்கவில்லை என்றால் அவர் நமது கொள்கை மாறுபட்டிருக்கிறது அதனால் காந்தி படத்திற்கு மாலை அணிவிக்கவில்லை என்று இதுவரைக்கும் மதுவிலக்கு கொள்கையை நீங்கள் எடுத்து வரவில்லையே இப்பொழுது அரசியல் சார்ந்த உங்கள் சுயநலத்திற்காக மதுவிலக்கு கொள்கையை கொண்டு வருகிறீர்களே என்ற அர்த்தத்தில் தான் நான் சொன்னேன் நான் எனது அரசியல் வாழ்க்கையில இதுவரைக்கும் எந்த தனிநபர் தாக்குதலையும் நான் நடத்தியதே கிடையாது நான் நாகரிகமான அரசியலை முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்பதில் நான் மிக உறுதியாக இருக்கிறேன் இருபத்தைந்து ஆண்டு கால எனது அரசியல் வாழ்க்கையில் எந்த தனிநபர் தாக்குதலும் கிடையாது ஆனா நேற்று அண்ணன் திருமாவளவன் அவர்கள் தரம் தாழ்ந்து நீங்க குடிக்கலன்னு சொல்லுங்க என்னொருத்தர் குடிக்கல எப்படி சொல்ல முடியும் நீங்க அதை மிக மோசமான ஒரு கருத்தை என்னை போன்றவர்கள் மீது ஒரு தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள் அவரிடம் நான் இதை எதிர்பார்க்கவில்லை அவர் ஒரு நாகரிகமான அரசியல்வாதி என்று நினைத்து கொண்டிருந்தேன் எதிர்கட்சியை சார்ந்தவர்களும் தனிநபர் தாக்குதல்களை இதுவரைக்கும் நான் தவிர்த்திருக்கிறேன் எனது கொள்கை இல்லை என்று தாக்குதல் சொன்னார்கள் என் கொள்கை இதுன்னு சொல்லிட்டு போங்க ஆக நேற்று அவர் பேசியது உண்மையிலேயே திருமாவளவனின் தரத்திற்கு சரியானது கிடையாது நான் அதை எனக்கு ஒன்றும் அதுல பாதிப்பு இல்லை ஆனால் சாதாரணமாக ஒரு அரசியல் கட்சி தலைவர்களை எந்த அளவிற்கும் மரியாதையாக நீங்கள் மனதில் நினைக்கிறீர்கள் என்பதைத்தான் ஆனால் இந்த அளவிற்கு அண்ணன் திருமாவளவன் அவர்கள் தரம் தாழ்ந்து போவார் என்று நான் நினைக்கவே இல்லை ஏனென்றால் நான் வந்து அவரை டெய்லி பாட்டில திறக்கிறாருன்னு நான் சொல்லல அவரே தான் சொன்னாரு நான் டெய்லி பாட்டில திறக்கிறேன்னு நினைச்சுக்கிட்டு அவங்க பேசுறாருன்னு சொன்னாரு நான் சொல்லாததை அவர் ஏன் சொல்றாரு நான் என்ன சொன்னேன்னா இதுவரைக்கும் மதுவிலக்கு கொள்கையை நீங்கள் முன்னிறுத்தாதவர்கள் இப்பொழுது மதுவிலக்கு கொள்கை முன்னிறுத்துகிறீர்கள் என்றா நீங்க குடிக்க மாட்டேன்னு நினைக்கிறீங்க அப்படின்னு ஒரு தலைவரை பற்றி கேட்டால் எந்த அளவிற்கு மனதில் நீங்கள் மற்ற தலைவர்களை பற்றி தரம் தாழ்ந்து நீங்கள் நினைக்கிறீர்கள் அண்ணன் திருமாவளவன் நிச்சயமா இதை எதிர்பார்க்கவில்லை தமிழகத்தில் உள்ள பெண்கள் அனைவரும் தலைவர்கள் அனைவருக்கும் அவர் பதில் சொல்லியே ஆக வேண்டும் அதனால ஒரு தனிநபர் தாக்குதலை எந்த அளவிற்கு மோசமாக எடுத்து செல்வார் என்று நான் நினைக்கல இதுவரைக்கும் நாங்கள் தலைவர்கள் எல்லாம் என்னையை வீசுங்கள் எங்களது கருத்துக்களை நாங்கள் வலிமையாக சொல்வோம் மறுபடியும் இத்தனை நாட்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்திருக்கிறீர்கள் காந்திய கொள்கை மதுவிலக்கு மட்டும் இல்ல அஹிம்சை கொள்கை திருப்பி அடினு சொல்லி கொடுத்தது யாரு தன் தொண்டர்களுக்கு திருப்பி அடி என்று சொல்லிக் கொடுத்தது யாரு ஒட்டுமொத்தமாக உங்கள் கொள்கைகளை நீங்கள் காந்திய கொள்கையை நீங்கள் இதுவரைக்கும் முன்னிறுத்தவில்லை என்று தனிநபரை நான் நினைக்கவே இல்லை நான் நினைக்காதது அவர் ஏன் நினைக்கிறார் என்றால் ஏன் அந்த குற்ற உணர்வு அவருக்கு இருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை ஆனால் இந்த அளவிற்கு அண்ணன் திருமாவளவன் தரம் தாழ்ந்து இன்னொரு தலைவரை விமர்சிப்பார் என்று நான் கனவிலும் நினைக்கவில்லை இதற்கு இது அவர் வாழ்க்கையில் அவரது அரசியல் வாழ்க்கையில் அவரது சொற்பொழிவு ஒரு கரும்புள்ளி என்றே நான் பதிவு செய்கிறேன் இது போன்ற முக்கிய நிகழ்வுகள் அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் டிஎன்எஸ் டுவெண்டி டிஜிட்டல் பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்